வணக்கம் நண்பர்களே, இது ஒரு 14 இன்ச்சு CRT TV, IGO TV. இந்த டிவியில் வந்து ஹரிசாண்டல் லைன் வருது. இதை எப்படி சரி செய்யலாம்னு பார்ப்போம். சிஸ்டம் ஐசி வந்து M37220 M3201SP. இந்த ஐசி வந்து ரிமோட்டு, கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பிரைட்டு இதுக்கெல்லாம் இந்த ஐசி. இந்த ஐசி வந்து M52771ASP. இந்த ஐசி வந்து IF chroma vertical frequency HYSC. Vertical IC number LA7840. இப்போ இந்த டிவியில் ஹெச் லைன் வருது. இப்போ முதல்ல எஸ்எம்பிஎஸ் வோல்ட்டை பார்த்துக்கிடுவோம். அவுட்புட் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அவுட்புட் வோல்ட்டு 123 வருது. அவ்வளோ இருக்கக்கூடாது, இதுக்கு 115 தான் இருக்கணும். 122 வந்தாலும் ஹை வோல்ட்டாகி வெர்டிகல் ஐசி போயிடும். இப்போ இது முதல்ல 122வை 115ஆக வச்சுக்கிடுவோம். ப்ரிசெட்டு 1K காமிக்குது. ப்ரிசெட்டில் லூஸ் கான்டாக்ட் இல்லை. லூஸ் கான்டாக்ட் இல்லை. இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணி வோல்ட்டை குறைச்சிருவோம். ப்ரிசெட்டு அட்ஜஸ்ட் ஆக மாட்டுக்கு. ப்ரிசெட்டில் சரி பண்ண முடியல, ஏன்னா சரியாக பிடிக்க மாட்டேங்குது ஸ்க்ரூ ட்ரைவரு.
இதை போட்டுருவோம். ப்ரீசெட்டை மாற்றியாச்சு. இப்போ வோல்டேஜை செக் பண்ணி பார்ப்போம். 110 வரைக்கும் இருக்குது. இப்போ வெர்டிக்கல் ஐசிக்கு வோல்ட்டை பார்ப்போம். வெர்டிக்கல் ஐசிக்கு எல்ஓடிலேருந்து வோல்டேஜ் வருது. 29 வருது. இங்கே 29. இது ரெசிஸ்டன்ஸு. இதில் வோல்டேஜ் வரல. வெர்டிக்கலுக்கு இன்புட்டு டிசி வோல்டேஜ் வரல. ஐசி ஷார்ட் இருந்தாலும் இருக்கலாம். வெர்டிக்கல் ஐசி ஷார்ட் இருக்குது. 1 2 3, மூணாவது பின்னு ஷார்ட் ஆகிருக்கு. இதில் டயோடு போட்டிருக்காங்க, சின்ன டயோடு. இதுவும் ஷார்ட் காமிக்கி, இதுவும் ஷார்ட் காமிக்கி. இப்போ இந்த பின்னை எடுத்து விட்டு பார்ப்போம்.
மூணாவது பின்னில் ஷார்ட் காமிக்கலை, ஆனால் போர்டில் ஷார்ட் இருக்குது. இதில் ஒரு டயோடு இருக்குது, இதில் ஒரு டயோடு தருது. ரெண்டு டயோடை சீரியஸ் பண்ணி எர்த் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஷார்ட் காமிக்கி, இதுவும் ஷார்ட் காமிக்கி. ஷார்ட் காமிக்குது. இது 24 வோல்ட்டு, இது 33 வோல்ட்டு, இது 24, இது 33. இந்த ரெசிஸ்டர் எடுத்துருவோம். 1 வாட்டு 1.8 ஓம்ஸு. இது ஓப்பன் ஆகிட்டு 2 வாட்டு 1 ஓம்ஸு. இதை போட்டு பார்ப்போம். இதை இப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணி பார்ப்போம். சால்ட்ரு பண்ணியாச்சு. இப்போது வோல்ட்டை வந்து பார்ப்போம். 32 வோல்ட் வருது. 32 வருது. இப்போ இந்த பின்னை இப்போ மூணாவது பின்னை சால்ட்ரு பண்ணி வோல்ட்டை பார்ப்போம். சால்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வோல்ட்டை பார்ப்போம்.
வோல்டேஜ் ட்ராப் ஆகலை, 28 வோல்ட் வருது. இப்போ டிவி ஆன் பண்ணியாச்சு. வெர்டிக்கல் சரியாக இருக்குது. ஒன்றாவது பின்னு கிரவுண்டு, ரெண்டாவது பின்னுக்கு 16 17 வோல்ட் வருது ரெண்டாவது பின்னுக்கு. மூணாவது பின்னுக்கு 27, நாலாவது பின்னுக்கு 3.3, அஞ்சாவது பின்னுக்கு 3.3, ஆறாவது பின்னு 29, ஏழாவது பின்னில் வோல்ட் இல்லை. இப்போ இந்த ரெசிஸ்டரை கரெக்டாக பற்ற வச்சிடணும். அடுத்து இந்த சினர்டையோட போட்டுருணும். இந்த சினர்டை போட்டால் தான் வோல்டேஜ் ஹை ஆயிடுச்சுன்னா இந்த ஐசி போகாது. இந்த டயோடு போடாமல் இருந்தால் வோல்டேஜ் ஹை ஆகும்போது இந்த ஐசி ஷார்ட் ஆயிரும். 24 வோல்ட்டு சினர் டயோடு, இது 24 வோல்ட்டு, இது 33 வோல்ட்டு. சால்ட்ரு பண்ணியாச்சு, சினர் டயோட சால்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வோல்டேஜை பார்ப்போம். 29, 30, 30 வருது.
ஸ்க்ரீனில் டாப் ரீட்ரேஸ் வருது. இந்த கெப்பாசிட்டரை மாற்றிடுவோம். ஸ்க்ரீன் கரெக்டாக இருக்குது. டாப் ரீட்ரேஸ் வருது. இதுக்கு அந்த கெப்பாசிட்டரை மாற்றிடுவோம். 140. கெப்பாசிட்டரை சால்டர் பண்ணியாச்சு. இப்போ வோல்டேஜை பார்ப்போம். ஏழாவது பின்னுக்கு வோல்ட் வரல. ஏழாவது பின்னுக்கு குறைஞ்சது 2.2 வோல்ட் வரணும், ஆனால் வரல. கெப்பாசிட்டர் மாற்றியும் RETRACE line வருது. ஐசி தான் மாற்றி பார்க்கணும். IC number LA7840. இது புது ஐசி, இதை போட்டு பார்ப்போம். ஐசியை மாற்றியாச்சு. இப்போ RETRACE line வரல. இப்போ RETRACE line வரல. இப்போ இந்த ஏழாவது பின் வோல்ட்டை பார்ப்போம்.
சரி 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 சரி, அதை விடுங்க, பார்த்துக்கலாம். அது என்னென்னு கோட் பண்ணி ஏன்னா வந்துச்சுன்னா கோட் பண்ணுங்க, இல்லாட்டினா கேட்டு
ஏழாவது பின்னுக்கு 2.1. ஐசி மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த இதில் வோல்ட் வரல. இப்போ வோல்ட் வருது.
சரி, நான் வரேன்.
இப்போ டாப் ரீட்ரேஸ் வரல.
பார்த்து பேசுங்க.
<laughs> இப்போ படத்தை பார்ப்போம்.
செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா கேரள தலைமைச் செயலாளர் திரு வேணுவிடம்.
இப்போ ரீட்ரேஸ் லைன் இல்லை. ஐசி போனதுனால தான் ரீட்ரேஸ் வந்திருக்கு.
எதுக்கு போனேன்?
ஐசி மாற்றினோன்னு சரியாயிட்டு. எங்களது சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
என்ன சாப்பிடுவாங்க?